தொலைந்தது. வயது ஏற மழலை தொலைந்தது. வளர தெளிர் மனம் தொலைந்தது. உறவு நட்பிடம் உண்மை தொலைந்தது. உன்னத வாழ்வில் ஒழுக்கம் தொலைந்தது. செய்தொழிலில் நேர்மை தொலைந்தது. செலவழிக்கும் ஆசையால் மனம் தொலைய மானுடமற்று பாரிலே விலங்காகி மனித உணர்வே தொலைந்தது. செல்வம் கொழித்து மனம் கெட்டு செல்லுமிடங்களில் பொய்ப்புகழ் பெறினும் பாழும் உயிர் பறந்து உடல் பிணமாக பாழும் புகழ் அனைத்தும் தொலைந்தது. தொலையாமல் தக்க வைக்க மனம் வை. தொலை தூரமல்ல, உனக்குள்ளேயே. வரும் போது ஏதும் கொணரவில்லை. வழி அனுப்புகையில் ஏதும் கொடுப்பதில்லை. கையிருக்கும் சிறு வாழ்வில் தொலைத்து கையளவு இதயத் துடிப்பை தொலைக்காதே. மாய உலகில் உனக்கு நீயே தெளிந்திடு. மறுபடி பிறப்பது நிச்சயமில்லை, வேண்டாமே. பிறந்த வாழ்வில் களிப்பை தொலைக்காதே. பின் என்ன, நேர்மையுடன் ஒழுக்கமாய் வாழ்ந்திடு.